ஈழத்தமிழ் அரசியல் கைதிகளின் கதை பேசும் துருவேறும் கைவிலங்கு எனும் மெய்யாவண நூல் தென்னிந்திய கலைஞரான கவிஞர் வைரமுத்துவிடம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் அடிமைச் சிறையில் பதினாறு ஆண்டு காலங்களாக தடுத்து வைக்கப்பட்டு ஆயுள் தண்டனை அனுபவித்து வந்த ஈழத்தமிழ் அரசியல் கைதி நெருக்கடி மிகு சிறைக்குள்ளிருந்த துருவேறும் கைவிலங்கு எனும் நூலை எழுதியிருந்தார். குறித்த நூலை குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மோ கோமகன் கவிஞர் வைரமுத்துவிடம் வழங்கி வைத்தார். இருபது முதல் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இன்னும் பல தமிழ் அரசியல் கைதிகள் சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் தென்னிலங்கையின் உயர்ந்த சுற்றுமதிச் சுவர்களுக்குள் துயர் அனுபவித்து வருகின்ற எமது உறவுகளின் வெளித்தெரியாத பல உண்மைகளின் மெய் சாட்சியமாக பார்க்கப்படுகின்ற துருவேறும் கைவிலங்கு எனும் இந்த ஆவண நூல் அனைத்து தரப்புகளினதும் கூர்ந்த அவதானிப்புக்கு உட்படுத்த வேண்டியது கால அவசியமாகிறது.